முதல்ல இந்த மேஷ ராசிக்காரர்கள் யாரு அப்படின்ற கேள்வி இருக்குதா? நான் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு மணி மூன்று ஆயிடுச்சு. அதுவும் விடிய காலத்தால மூன்று ஆயிடுச்சு. அதிகாலையில மூணு மணி ஆயிடுச்சு. எனக்கு மட்டும் ஏன் சாமி இன்னும் தூக்கமே வரமாட்டேங்கி? என் மனசு எதையோ யோசிக்குது, என் மனசு எங்கேயோ போகுது, எனக்கு தூக்கம்ன்றது இல்லாம போச்சு. நிம்மதியான தூக்கம் எனக்கு கிடைக்க மாட்டேங்கே சாமி. நான் நிம்மதியா தூங்கலான்னு தூங்குறேன், ஆனா பல மணி நேரங்கள் யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், அதுலயே நேரம் போயிடுது, தூக்கமே இல்லையே. தினமும் கண் எரியுது, தூங்கணும் தூங்கணும்னு தூங்க முயற்சி பண்ணும்போது. தூங்கலான்னு படுக்கும்போது தூக்கம் வர மாட்டேங்கி, ஆனா வேலைக்கு போயிட்டேன்னா தூக்கம் வருது. அங்க நான் வேலைக்கு போற இடத்துல தூங்கும் போதெல்லாமே எல்லாருமே என்ன ரொம்ப இழிவா பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் தூங்கிக்கிட்டே இருக்கேடா, வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப தப்பா பேசுறாங்க. ஒரு பொண்ணா இருக்க அப்படின்றதுக்காக என்னை எவ்வளவோ ஒரு மட்டம் தட்டி பேசுறாங்க. வீட்டுல எப்பவுமே சும்மாதான் இருக்க, நீ ஏன் தூங்கிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாங்க. ஆனா எனக்கு தான் தெரியும், எனக்கு தூக்கம்ன்றது வரலையே. நான் கண்மூடினேன், ஆனா யோசனைகளுக்குள்ள போய் தூக்கம் இல்லாம அலைறேனே. இப்படிப்பட்ட ஒரு துன்பத்துல எனக்கு ஏன் சாமி வாழ்க்கையை கொடுத்தேன்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். இது தூக்கத்துக்கு மட்டும் சொல்றேங்க. அதுவும் முக்கியமா சொல்லணும்னா இந்த ஒரு சில விஷயத்த மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கப்புறமா இவருடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டங்கள், இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகளை தன்னுடைய வாழ்க்கையில அதிகமா யோசிச்சு தன்னுடைய வாழ்க்கையில நடந்துருமோ நடந்துருமோன்ற பயத்திலேயே இவர்களுக்கு தூக்கம் என்பது இல்லாம போச்சு. பல வருஷங்களாக இப்படிப்பட்ட ஒரு வியாதியினால், அது வியாதின்னு கூட சொல்ல முடியாது, மனப்பிரச்சனையால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். என்றாவது ஒரு நாள் இதெல்லாம் சரியாயிரும்னு நம்புனாங்க. ஆனா வாழ்க்கையில எதுவுமே சரியாகல. நம்புனவங்க ஏமாத்துனாங்க, துரோகம் பண்ணாங்க, செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி என்னை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதுவும் வார்த்தைகளால. ஏன்னா அவங்கள தொடல, என்ன எதுவுமே அவங்க பண்ணல. ஆனா செருப்பை கழட்டி அடிச்சா என்ன வலி கொடுக்குமோ அதை விட பல மடங்கு வலியும் வார்த்தைகளால சொன்ன அந்த வலி இருக்கே, என் மனசு இன்னும் அதுல இருந்து வெளியே வரல சாமி. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, என் உயிருக்கும் மேலா நான் அவங்கள நேசிச்சேன், நம்புனேன். அவங்க என்ன சொன்னாலும் நான் அதை அப்படியே கேட்பேன், அவங்களை எதிர்த்து பேச மாட்டேன், அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன். அப்படி ஒரு காதல்ல இருந்தேன், ஒரு ஒரு நம்பிக்கையில இருந்தேன். அவங்களுக்காக என்ன வேணாலும்ன்ற பண்றதுல ஒரு மனசுல ஒரு திருப்தி கிடைச்சிச்சு, சந்தோஷம் இருந்துச்சு. ஆனா ஏன்னா என்னதான் நான் அவங்க மேல வச்சிருந்த அன்பும் காதலும் எல்லாம் உண்மையானதாக இருந்தாலும் அவங்களுக்கு என் மேல துளி துளி அளவு கூட பாசம் இல்லாம போச்சு சாமி. நான் இவ்வளவு நம்புனேனே அவங்க, இவ்வளவு பாசம் வச்சேனே அவங்க மேல, ஆனா ஏன் அவங்க என்ன இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு இவர்களுடைய மனசு இவர்களை ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே தாங்க இருக்கு. இந்த மேசராசிக்காரர்களுக்கு இது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, இது போல பல பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. துன்பத்தை மட்டுமே தான் வாழ்க்கையா வச்சிருக்கேன், இதுக்கு எதுக்கு நான் வாழணும், இருக்கு எனக்கு சாவு எப்போ ஒரு சாமின்ற கேட்காத குறைதாங்க இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா கடவுள்கிட்ட போய் வேண்டுனா எல்லாரும் என்ன கேட்டுப்பாங்க, எனக்கு அது வேணும் இது வேணும்னு. ஆனா இவங்க என்ன நம்ம கேட்கறாங்க அதிகபட்சமா, சாமி என்ன உன் கூட கூட்டுக்கோ சாமி, நான் என் சாவுக்காக எதிர்பார்த்து காத்திருக்கேன், என் வாழ்க்கையில நான் எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன், இனி தொலைக்கணும்னு இருக்கிறது என் உயிர் மட்டும்தான், அதையும் எடுத்துக்கோ ஏன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையினுடைய அந்த உச்சக்கட்ட சர்மத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான். மேசராசிக்காரருடைய முக்கியமான ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொல்லணும்னா என்ன தெரியுமாங்க? யாரை பார்த்தாலும் யாருக்குனாலும் சரிங்க உதவியை தேடி போய் செய்வாங்க. ஆள் பார்த்தும் இல்ல ஆள் ஆடையெல்லாம் தெரிஞ்சும் உதவி செய்யக்கூடிய நபர்கள் கிடையாது. ஒருத்தங்க கஷ்டம்னு இருக்கும் போது அந்த கஷ்டத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு நான் எப்படி கடந்து போக முடியும், அவங்களுக்கு தேவையான உதவியை நான் தானே செஞ்சு கொடுக்கணும்னு எப்பவுமே ஏங்கக்கூடிய ஒரு மனசுனா அது இவர்களுடைய மனசுதாங்க. இப்படி வாழ்க்கையில நல்லது செய்யணும் நல்லது செய்யணும்னு வாழ்க்கையை தொலைச்ச ஒரு நபர்கள்லாம் அதுவும் இந்த மேசராசிக்காரர்கள் தான். இப்படி மேசராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் துன்பங்கள் இருந்துச்சு, ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தை பார்த்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்த சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கிடைக்க போகுது. நீங்க எதை இழந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டீங்களோ அந்த இழந்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றி அமைக்க போகுது. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கை வருகின்ற காலங்களில் எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுதுன்றதை தெளி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் பெறும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, இந்த மேஷ ராசினுடைய வாழ்க்கையில முதலாவதாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டமும் மாற்றமும் என்ன தெரியுமாங்க? இவர்கள் இது நாள் வரைக்கும் செல்வத்தினுடைய உச்சக்கட்ட பிரச்சனைகளுக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அதாவது எப்படின்னா, இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயங்க. இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா இவர்கள் ஒரு நாள் இல்லைங்க, ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, பல வருஷங்கள் வேலைக்கு விடாம போனதாங்க. அதை எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு, அதுவும் செலவு பண்ணாம சேர்த்து வச்சதான் கடனை அடைக்க முடியும். அப்படி ரொம்ப அதிகமான கடன் பட்டு வாழ்க்கையவே தொலைச்ச ஒரு நபராக இருக்கார்கள் இந்த மேசராசிக்காரர். அதுவும் முக்கியமா இவர்களுடைய தேவைக்காக இவர்கள் கடன் வாங்கலாங்க. தன்னுடைய அப்பா அம்மா உடம்பு சரியில்லாம போனது, தன்னுடைய அப்பா அம்மாவுடைய சில சில பிரச்சனைகளுக்கு, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு, வீடு சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு, வீடு வாடகைக்கு, அப்படி இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உதவி செய்யலாம்ன்ற போதும், அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சகோதர படிக்க வைக்கணும், என் தங்கச்சியை படிக்க வைக்கணும், என் அக்காவை படிக்க வைக்கணும், என் தம்பியை படிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கஷ்டப்பட்டு அந்த நேரங்களில் பணம் இல்லாத கட்டத்தினால கடன் வாங்கியாச்சும் செஞ்சலாம்ன்றதுக்காகவும், தன் மகனுக்காக கடன் வாங்கி கட்டின பள்ளிக்கூடத்துகளை சேர்க்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்காகவும், உடல் சார்ந்த விஷயங்களுக்காகவும் எது எதுக்கோ எது எதுக்கோ எது எதுக்கோன்னு காரணம் இல்லாமல் நிறைய பணத்தை செலவு பண்ணிட்டாங்க. இதை தாண்டியும் இவர்களுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் யாராவது உதவின்னு கேட்கும் போது முடியாது பண்ண மாட்டேன்னு சொல்லாம அப்பையும் உதவி செஞ்சு வாழ்க்கையில பண கஷ்டம் என்பது பெரும் கஷ்டமா இருந்துச்சு. இவருடைய ஆசை என்ன தெரியுமாங்க இப்ப வரைக்கும் மனசுல இருந்துகிட்டு இருக்கிறது, சாமி ஒரு நாளாவது என் பண கஷ்டம் என்பது இல்லாம நான் இருக்கணும், அது என்னுடைய வாழ்க்கையில நடந்துட்டாலே நான் மன மனசளவுல சந்தோஷமா இருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான முதல் கஷ்டமே இந்த பண கஷ்டம் தான். இது எனக்கு தீர்ந்தாலே போதுன்ற அளவுக்கு மனசுக்குள்ள வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நகை அடமானம் வைப்பது, நகையை மீட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுவது, அல்லது வீட்டு பத்திரங்களை அடமானம் வச்சு மீட்ட முடியாம ரொம்ப கஷ்டப்படுவதுன்னு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் ஒட்டுமொத்த கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து வாழ்க்கையில இந்த இடத்துல நம்ம போய் நின்னா நம்ம ஜெயிச்சிருவோம்டா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல இந்த மேசராசிக்காரர்கள் நின்று வாழ்க்கையினுடைய வெற்றி கொடியை நாட்டுவார்கள், பணத்தினுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்துட்டு. அது மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் என்பது இருக்க போகுதுங்க. எவ்வளவு நாட்கள் நினைச்சிருப்பாங்க மனசுலோட இந்த மேசராசிக்காரர்கள், ஏன் சாமி எனக்கு மட்டும் அதிர்ஷ்டமே அடிக்காதா, எனக்கு லக்கே இல்லை சாமி, நான் எது செஞ்சாலும் நான் ஒரு துரதிருஷ்டசாலியாவே இருந்துகிட்டு இருக்கேன், நான் என்ன முயற்சி பண்ணாலும் துரதிர்ஷ்டம் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கு, தரித்திரம் பிடிச்சவனா நான் இருக்கேன் அப்படின்னு எவ்வளவு நாட்கள் கண்ணீர் விட்டுருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா இவர்கள் கண்ணீர் வர்றதுக்கு முக்கியமான காரணமே இவர்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க நெருக்கமானவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமாங்க, தரித்திரம் பிடிச்சவன் வந்துட்டான் பாரு, இவனால எல்லாமே போயிடும், இந்த பொண்ணு தரித்திரம் பிடிச்ச பொண்ணுப்பா, இவ கூட சேராதீங்க அப்படின்ற மாதிரி வார்த்தைகளால கொல்லுவாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். என்னடா இது, இவங்க இந்த அளவுக்கு வார்த்தைகளால பேசுறாங்களே அப்படின்றதுனால வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க ஒவ்வொரு நாளுமே. இவர்களுக்கு யாரை நம்புறது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு எதுவுமே தெரியாம வேதனைப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். இப்படி வாழ்க்கையில ஒரு நாள் தொலைச்ச விஷயத்தெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துகிட்டு இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். துன்பம் என்பது இல்லாம ஒரு நாளாவது நான் வாழ மாட்டேனா சாமி அப்படின்ற ஒரு ஆசை, ஏன் கணவன் கூட வச்சுக்கலாங்க. இப்படி வாழ்க்கையில யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா போது வாழ்க்கை என்னைக்காவது மாறும்ன்ற எதிர்பார்ப்புல இருந்தாங்க. ஆனா வாழ்நாள் முழுக்க இவங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. ஆனா இனி அதற்கான தீர்வுகளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய உறவுகள் என்பது நீடிச்சு இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க. ஆனா எந்த அளவுக்கு ஒரு உறவை நீங்க நீடிச்சு வைக்கணும், அது சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படும் போது அந்த உறவு உங்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போயிடும். நீங்களும் அவங்க கிட்ட கெஞ்சிருப்பீங்க, கூத்தாடி இருப்பீங்க, எனக்காக நீ இந்த ஒரு விஷயத்த செய்ய, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர்களுடைய கால்கள்ல விழாத குறையாக நீங்க கெஞ்சிருப்பீங்க. என்னதான் இந்த மேஷ ராசிக்காரர்கள் அவர்கள்கிட்ட அந்த அளவுக்கு காலில் விழாத குறையா கெஞ்சிருந்தாலும் இவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்த பார்த்துட்டு சிரிச்சு நபர்கள் தாங்க பலர். இவங்களுக்கு உதவி செய்யணும், இவங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இவங்களுக்காகவாவது நம்ம உதவி செய்யணும்னு யாருமே நினைச்சது கிடையாதுங்க. கஷ்டப்படுறியா நீ, கஷ்டப்பட்டு போ, எனக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரிதான் இந்த மேசராசிக்காரர்கள் விழும்போது எல்லோரும் பார்த்து சிரிச்சிருக்காங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா இவர்களுக்கு இவர்கள் கஷ்டப்படும் போது யாருக்குமே உதவி செய்யணும்ன்ற அந்த மனசு வரலங்க.
பார்க்கும்போது நம்மளுடைய மனசு நொந்து போயிடும். அப்படிப்பட்ட துன்பங்களை பார்த்திருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள். அது என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கிடும், தீந்துரும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, மாசங்கள் ஆனாலும் சரி, என் வருஷங்களே ஆனாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து இவர்களால் மீள முடியலன்றதாங்க ஒரு யதார்த்தமான உண்மை. இது நாள் வரைக்கும் அந்த சில விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுத்துச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து முழுவதுமாக வெளிவருவார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். முக்கியமா மேசராசினுடைய வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் என்பது கிடைச்சதே கிடையாது. ஆனா இனி கிடைக்க போகுது. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் என்பது ஒரு சில தினங்களாகவே அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. அதை எப்படியாவது தீர்த்திடணும். அதாவது குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கிட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழலாம்னு நீங்க நினைச்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதாவது சந்தோஷமான வாழ்க்கை இது நாள் வரைக்கும் நீங்க தேடி தேடி அலைஞ்சீங்க. ஆனா உங்களுக்கான மாற்றத்தை வாழ்க்கையில சந்திக்க முடியல, ரொம்பவே வருத்தப்பட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை சந்திக்கணும்னு காத்திருந்தார்களோ அது போன்ற ஒரு வாழ்க்கை இவர்களுக்கு அமைய போகுது. மேசராசினுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களை சந்தித்த இவர்களுக்கு இனி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை என்பது கிடைக்கும். மேசராசிக்காரர்கள் இதை தானே ஆசைப்பட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்க்கை வரப்போகுது. சரி, இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் அளவிலான கஷ்டங்கள் தீர்ந்து நல்லது நடக்கும். முக்கியமா உடல் சார்ந்த நோயினால நீங்க ஒரு சில மாதங்களாக ரொம்பவே அவதைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய உடல் சார்ந்த நோய் பிரச்சனைங்கிறது ஒரு சில தினங்களாகவே அது ரொம்ப எப்படி சொல்றதுன்னா உச்சக்கட்ட பிரச்சனைகள்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது போல நின்று இவர்களை ரொம்பவே துன்புறுத்திக்கிட்டு இருக்கு. என்றாவது என்னைக்காவது ஒரு நாளாவது நான் நிம்மதியா இந்த உடல் பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்துட்டு மகிழ்ச்சியா என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும்னு நீங்க ஆசைப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஆசைகள் என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிறைவேறவே இல்லைங்க. மறுபடியும் மறுபடியும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைகள்ல போய் வசமா சிக்கிக்கிறாங்களே தவிர அதுல இருந்து வெளியே வர முடியல. அதுல இருந்து நீங்கவும் முடியாம ரொம்பவே அவமானமும் பட்டிருக்காங்க, கஷ்டமும் பட்டிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திப்பாங்க. இது நாள் வரைக்குமே பல நபர்கள் முன்னாடி அவமானப்பட்ட இந்த மேசராசிக்காரர்கள் இனி யாரின் முன்பும் அவமானப்படவும் தேவை இருக்காது, அசிங்கப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. வாழ்க்கையில எதை இழந்துட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, எது தன்னுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சுன்னு அழுதாங்களோ, அது அனைத்தும் இவர்களுக்கு சொந்தமாக போகுது. என்னங்க நீங்க ஆக ஓகோன்னு எல்லாத்தையுமே சொல்றீங்க, எல்லாம் நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்க போகுதே. நடக்காத ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அது இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஆனா முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது இது எல்லாமே நடக்கும், வாய்ப்புகள் இருக்கு நிறைய, அதிகப்படிய சக்தியில உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. ஏன்னா அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனா இதுல நீங்க ஒரு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குதுங்க, உங்களுக்கான பரிகாரம். அதாவது இந்த மேசராசிக்காரர்களுக்காகவே செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னு வச்சுக்கலாம்.
ரெண்டு விதமான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதில் எதனாலும் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். இதை இதுதான் செய்வேன், இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்றது உங்களுடைய விருப்பத்திலே விட்டுருவேன். ஆனா செஞ்சீங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எவ்வளவு நாட்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருப்பீங்க, இல்ல ஆறுபடை வீட்டுல எந்த ஒரு இடத்துக்கு போயிருந்தாலும் சரிங்க, உங்களுக்கான அந்த முருகப்பெருமானை சந்திச்சிருப்பீங்க. ஆனா மனசுல அந்த குறைகள் என்பது நீங்க இருக்காது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சுட்டீங்க, செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்ற போது உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து இனி வாழ்க்கையுடைய காலங்களை இழக்கிறதுக்குன்னு ஏதாச்சும் இருந்தாலும் அது எதுவுமே இழக்காம நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்திகள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் சொல்லலாம், இதெல்லாம் எங்கெங்க நடக்கும், இது கனவுல நடக்கக்கூடிய விஷயம், இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க எதை எதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த ஒரு பரிகாரமானது மாத்தி வைக்கும். அப்படி என்னங்க பரிகாரம் யோசிக்கிறீங்களா? நான் சொல்றேன், விருப்பம் இருக்கிறவங்க நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. முதலாவதாக நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமாங்க? உங்களுடைய வீட்டுல நீங்க விளக்கேற்று ஏற்றுறீங்க அப்படின்ற போது, அதுவும் முக்கியமா நீங்க விளக்கேற்றக்கூடிய கிழமைன்றது எனக்கு தெரியுமா இருக்கணும், வாரம் வாரம் வருகின்ற செவ்வாய்க்கிழமையில நீங்க விளக்கேற்றுங்க, சரிங்களா? அப்படி உங்களுடைய வீட்டுல விளக்கேற்றும் பொழுது நீங்க முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம், விளக்கேற்றக்கூடிய அந்த திரி இருக்கு பாத்தீங்களா, அதுல நீங்க கண்டிப்பாக ஒரே ஒரு வெட்டி வேரை எடுத்து சேர்த்துக்கோங்க. திரியோடு வெட்டி வேரை சேர்த்துட்டு நீங்க விளக்கு வீட்டுல விளக்கேத்துறீங்க அப்படின்ற போது உங்க வாழ்க்கையில நீங்க எதை எல்லாத்தையுமே இழந்துட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ, எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போச்சுன்னு சொல்லிட்டு நீங்க அழுது கண்ணீர் விட்டீங்களோ, அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறும். எவ்வளவோ விஷயங்கள்ல நீங்க ரொம்பவே அவமானப்பட்டிருக்கீங்க, ஏன் கஷ்டம் கூட பட்டிருப்பீங்க. ஆனா எதுவுமே உங்களுக்கான தீர்வாக அமைஞ்சதே கிடையாது. நாட்களும் வருஷங்களும் கடக்கும் போது நீங்க அதுல மாட்டிக்கிட்டு சிக்கி சின்னாபின்னம் ஆயிருக்கீங்களே தவிர உங்களுக்கான சந்தோஷமான விஷயங்கள்னு எதுவும் பெருசா நடந்ததே கிடையாது. என்னடா இது வாழ்க்கை இப்படி போகுதேன்ற அளவுக்கு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா அதற்கான மாற்றங்கள் ஏதாச்சும் நடந்திருக்கா? இல்ல. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வீட்டுல விளக்கேற்றும் போது இதை மட்டும் மறக்காம சேர்த்து ஏற்றி பாருங்க. ஒரு வெட்டி வேர் தானே அப்படின்னு நீங்க எது யோசிக்க வேணாம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வேருங்க. இப்படிப்பட்ட ஒரு வேரை உங்களுடைய வீட்டுல நீங்க சேர்த்து விளக்கேற்றுவது மூலியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்காமல் போன விஷயங்களையும் நடக்க வைக்கும் இந்த ஒரு விஷயம்.